முத்துக்கொடி youTube channel காணும் அன்புமிக்க உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
அல்லேன்னு ஜம்முட்டு
தற்போதைய பேட்டியாளர் செம்மனாம்பட்டி அருகிலுள்ள மயில்வேல் என்பவராகும். இவருடைய பூர்வீகம் கம்பளிப்பட்டி கிராமம் ஆகும்.
மயில்சாமி.
இவர் வந்து கம்பளியம்பட்டி கம்பில் நாயக்கர் பட்டத்து நாயக்கருடைய வம்சாவளி வாரிசு ஆவார். இவருடைய குலம் வந்து மயில்ராஜ் அவருடைய பேட்டியை முத்துக்கொடி youTube சேனலில் உங்களுக்கு அன்புடன் படைப்பது சுத்துவார்பட்டி அயிலகிருஷ்ணா. நன்றி. அண்ணா வணக்கம்ண்ணா. நீங்கள் எந்த ஊர், உங்களை வந்து அறிமுகப்படுத்திங்க.
கொம்பேரிவெட்டி கொடிநாயக்கர் மந்தைக்கு சேர்ந்த காமுல் நாங்கள்.
ம் ம்
என் பேர் வந்து மயில்சாமி.
சரி.
எந்த மந்தைக்கு போனாலும்
ம்
பேருக்கு பெருமை சேர்த்து தர்றது வந்து கொம்பேரிவெட்டி மந்தைக்கு தான் சேரும்.
சேரும்.
வளர்ப்புக்காரங்களுக்கு சொந்தமில்லை, மந்தைக்கு இதே மாடு, மந்த மாடு தான் இது.
ம் ம் மந்த மண்ணா இந்த இது கொங்காணி தாத்தையா மாடுங்களா?
ஆமாம், கொங்கான் தாத்தையா கொடிநாயக்கர் மந்தைக்கு சேர்ந்த மாடு.
ஆ ம் மாடு. சரி.
நமக்கு வந்து முக்கியமாக மந்த மாடு தான்.
ம்
நம்ம வந்து வளர்ப்பு
வளர்ப்பு மட்டும்தான்.
மட்டும்தான்.
எங்கே போய்
பேருமே பேர் எல்லாமே கொங்காணி தாத்தையாவும் மந்தைக்கு கட்டுப்பட்டது.
கொம்பேரிப்பட்டி கொடிநாய்க்கிற மந்தைக்கு உண்டான மாடு.
கொடிநாயக்கர் மந்தைக்கு மாடு, அவர் மாடு தான், வளர்ப்பு தான் நாங்கள்.
சரி. இந்த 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 வளர்ப்பு தான் நீங்கள். இந்த இந்த மாடை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பராமரிப்பு சின்ன பிள்ளை மாதிரி இருக்கும், மூக்கணாங்கயிறு குத்துறதில்ல.
ம் ம்
ரெண்டாவது நம்ம வீட்டு பிள்ளைகளை எப்படி பராமரிக்கிறோமோ அது மாதிரி மாட்டுகளோட மாடு அது பாட்டுக்கு.
ம்
மாடு இருக்கே இல்லையே, இது இந்த மாடு கட்டுத்தாரில் இருக்கணும், சாமி மாடு கட்டுத்தாரில் இருக்கணும்.
இருக்கணும். இந்த சாமி மாடு கட்டத்தில் இருக்கணும். இந்த மாடு வீட்டில் இருந்தால் கொங்காணி தாத்தையா வீட்டில் இருந்த மாதிரி.
மாதிரி
ஓ சரி சரி சந்தோஷம் சார். இந்த இது உங்கள் வீட்டில் இந்த பிள்ளைங்க இந்த எல்லாம் பிடிப்பாங்களா?
எல்லாம் பிடிப்பாங்க, ஒன்றும் பண்ணாது.
ஒன்றும் பண்ணாங்களா? முட்டாதா?
முட்டாது
சரி சரி சரி. ம் ம்
முட்டாது செய்யாது. வாழைப்பழம் தடவி கொடுத்தா போதும், கருவாடியே விடுவாங்க.
ம் வந்துடும். ம் சரி. ம்
வேத்தாளுகளை கொண்டு அந்த காற்று வாடை பட்டுரும்.
சரி. இந்த இது முதல் பரிசெல்லாம் வாங்கியிருக்கா மாடு?
அதே மூணாவதாக வந்துருக்கு ஜோனபொம்மன்பட்டி,
எங்கே அது? எங்கே இருக்காங்க?
கரூர் மாவட்டத்தை சேர்ந்தது.
ஆ கரூர் மாவட்டமா? அது எப்போ வந்தது மாடு?
அது ஒரு 5-6 வருஷம் இருக்குது.
5-6 வருஷம் இருக்குமா? ம். உங்களுக்கு வந்து இந்த பரிசெல்லாம் உங்களுக்கு என்ன என்ன கொடுத்தாங்க?
பரிசுன்னா ரொம்ப விலை உயர்ந்தது.
அப்படின்னா?
மஞ்சளும் எலுமிச்சம்பழம் 4-5 ஒரு 3 பொண்ணுங்க, வயசுக்கு வராத பொண்ணுங்க, அவங்கள வெள்ளை துணி வெள்ளை இது கட்டி
ம். ஆ. ம். ம். ம்.
தலையில் பானை மண்பானைக்குள்ள இந்த மஞ்சள் பொடியும் எலுமிச்சம்பழத்தையும் போட்டு அப்படியே கூட்டு வருவாங்க மேலதாளத்தோட உரும்பி.
ம். ம். ம்.
நாய்க்கர் சமயத்துக்கே உரும்பி தான் பெருசு, உருமி.
உரிமை தான் பெருசு.
ஆமாம்.
அது வேறு உங்கள்
அதோட மேலதாளத்தோட சிறப்பான அழைப்பு முறையில் ஊர் முக்கியஸ்தர்களோடு வந்து கட்டுத்துறையில் வந்து எலுமிச்சம்பழமும் மஞ்சள் பொடியும் தருவாங்க.
ம். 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 இல்லை உங்களை இல்லை நான் உங்களை ஒன்று கேட்குறேன்.
அதை
இந்த வந்து 5 ரூபா எலுமிச்சம்பழம் எப்படி உங்களுக்கு வந்து விலை வந்து அதிகமாக இருக்கும்?
இது அதை விட இது விலை மதிப்பு இல்லாதது,
மதிப்பு இல்லாத
உயர்வு, மரியாதையும் உயர்வு கூட.
உயர்வு, ம்.
பரிசு பணங்காசு கொடுக்கறது அது பெருசு இல்லை.
ம்.
இது வந்து எங்களுக்கு அந்த நந்தி, இப்போ சிவன் கோயில் முன்னாடி எப்படி நந்தி சிலை வச்சு ஒரு பூஜை இது நடக்குதோ அந்த நந்திக்கு சமமாக நாங்கள் இதை மாட்டை அந்த அளவுக்கு ஒரு இதை வந்து வளர்ப்போம்.
ம். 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 அந்த அந்த கோயிலில் எப்படி அந்த நந்திக்கு பூஜை பண்ணுறாங்களோ அதை விட கொஞ்சம் பெருசாக வச்சுருக்கீங்க.
பெருசாக வச்சுருக்கிறோம்.
ம்.
அதவே நாங்கள் மதிக்கிறோம்.
ம்.
அப்போ அந்த எலுமிச்சாம்பழமும் மஞ்சளை நாங்கள் வாங்கிட்டு வர்றப்ப எல்லா ஒருனுடைய அருள் சக்திகள், அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகங்களை நாங்கள் கொண்டு வர்றோம்.
ம். ம். கொண்டு வர்றீங்க.
அதை ரொம்ப ஒரு உயர்வான மரியாதை.
ம்.
அப்படி கொண்டு வர்றப்ப இது எந்த ஊர்லேருந்து ஜனங்க வந்தாலும் அது என்ன கொடிநாயக்கர் மந்த மாடு தான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ம். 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 ஓ, 14 மந்தைக்கு பெரிய மந்தை கொம்பேர்வெட்டி கொடிநாய்க்கிற மந்தை மாடு தான் சொல்லுவாங்க.
பெரிய மந்தை சொல்லுவாங்க.
இது வந்து அயில்சாமி வளர்த்த மாடுன்னு சொல்ல மாட்டாங்க.
அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்க.
ம்.
14க்கு மந்தைக்கு பெரிய மந்தை கொடிநாயக்கர் மந்த மாடு, அதான் அந்த மாடு அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ம். ம். இது வந்து
எல்லா பெருமையும் அவருக்கு தான்,
அந்த கொம்பேர்வெட்டி மந்தைக்கு அந்த மந்தை காக்கிற கொங்காணிக்கு தான் இதுதான் பெருமை.
மந்தைக்கு தான். கொங்காணி தாத்தையா பேர்.
சந்தோஷம் சந்தோஷம். ரொம்ப நல்லா பேட்டி கொடுத்தீங்க. உங்கள் பேர், நீங்கள் எந்த ஊர், நீங்கள் உங்களுக்கு ஏதாவது பட்டமெல்லாம் இருக்கான்னு சொல்லுங்கள்.
நான் பேர் வந்து மயில்சாமி.
சரி.
சொந்த ஊர் பூர்வீகம் கம்பளியம்பட்டி.
சரி.
நாங்கள் இங்கே செம்மனாம்பட்டியிலேயே நிலம் எல்லாம் இருக்கிறனால, பூமி இருக்கிறனால இங்கேயே வந்து இருக்கிறோம்.
ம். ம். உங்கள் குளம்?
குலம் வந்து மங்கராஜ்.
மங்கராஜனா நீங்கள் வந்து கம்பில் நாயக்கர் பட்டமா?
கம்பில் நாயக்கர். எங்கள் பெரியப்பா வந்து தம்பி வந்து இப்போதைக்கு கம்பில் நாயக்கர்.
சரி சரி.
கம்பில் நாயக்கர் வாரிசுங்க,
கம்பில் நாயக்கருடைய நீங்கள் வம்சாவளி வாரிசு.
வம்சவழி வாரிசு.
ஒரே சாமி, ஒரே குலசாமி,
ஒரே சாமி, குலசாமி எல்லாம் ஒரே இது,
ஒரே மந்தை.
ஒரே மந்தை.
சரி.
சாமி எதுவும் கும்பிட்டாலும் ஒரே இது.
உங்கள் அப்பா அம்மா பேர்?
அப்பா பேர் ஞானவேலு, அம்மா பேர் தங்கமணி.
ம். தங்கமணி.
தங்கமணி.
சரி. உங்கள்
எங்கள் அப்பாவுக்கு வந்து 3 தாரம்.
ஐயோ.
எங்கள் நாய்க்கர்கள் அப்படிதான் பழைய காலத்தில் பண்ணுவாங்க.
ஆ. சரி.
சின்ன பிள்ளையிலே கட்டி வச்சுட்டாங்க.
ம்.
3 தாரம்.
அதில்
பெரிய மூத்த தாரம் பேர் குமாரக்கால்.
சரி. அவங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க?
பசங்க 4 பசங்க.
சரி. ரெண்டாவதுக்கு?
எனக்கு வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து 2 பசங்க, ஒரு பொம்பளை பிள்ளை தங்கமணி,
உங்கள் அம்மா பேர்? உங்கள் அம்மா பேர்? தங்கமணி. மூணாவது அம்மா பேர்?
மீனாகுமாரி.
மீனாகுமாரி. சந்தோஷம். உங்கள் ம்.
மீனாகுமாரி. ஒரு பையன் ஒரு பொண்ணு.
சரி, சந்தோஷம்.
உள்ளூர்லேயே கட்டி கொடுத்தோம், கம்பிளிம்பட்டி.
உள்ளூரில் கட்டி கொடுத்துருக்கீங்க. சரி. உங்கள் வீட்டுக்கார அம்மா பேர்?
சத்யபிரியா.
சத்யபிரியா. உங்களுக்கு பிள்ளைங்க?
2 பொண்ணு ஒரு பையன்.
சரி. அந்த பாப்பா ஸ்கூலில் படிக்கிறாங்களா?
கட்டி கொடுத்தாச்சு.
அப்படி எங்கே, எந்த ஊரில்?
இங்கே கொர்ரப்பள்ளின்னு சொல்லி.
கொரப்பள்ளின்னு சொல்லி.
இன்னொரு பொண்ணு வந்து பாறைப்பட்டி, இங்கே ஒட்டன்சத்திரம் பக்கத்தில்.
பாறைப்பட்டி. சரி, சந்தோஷம். சரி. உங்கள் பையன் பேர்?
பரணிவேல்.
பரணி. அவன் என்ன பண்ணிகிட்ருக்கான்?
அவன் சின்ன பையன், இப்போ தான் வந்து 2.5 வயசு ஆகுது.
ஆ. சந்தோஷம் சந்தோஷம். பரவாயில்ல. அவனுக்குன்னா இந்த மாடுன்னு.
அடுத்து ஒரு பொண்ணு இப்போ
சரி. அவங்க பேர்?
குணவர்ஷினி.
பெரிய பாப்பா பேர்?
பெரிய பாப்பா பேர் சர்மிளா, ரெண்டாவது பொண்ணு சௌந்தர்யா, பையன் அடுத்து பரணிவேலு.
அது சௌந்தர்யா. ஆ ஆ.
அப்புறம் ஒரு பொண்ணு இப்போ ஒரு வயசு ஆகுது, குணவர்ஷினி.
ம். சந்தோஷம். பரவாயில்லண்ணா. இங்கே வந்து நான் இந்த மாடு பார்க்கறது ரொம்ப வெள்ளை வெள்ளையர்னு வெண்மை கலராக கொம்பு பார்த்தா ரொம்ப நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. உங்களோட பேட்டிக்கு மிக்க நன்றி. முத்துக்கொடி youTube சேனல் காணும் அன்புமிக்க உள்ளங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.
வணக்கம் வணக்கம்.
மிக்க நன்றி.